ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஆடி 1, நான் தேங்காய் தான் சுட போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தேங்காய் சுடுறதுக்கு நான் என்ன பொருள் எடுத்துருக்கேன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். பாசிப்பருப்பு வறுத்து எடுத்துகிட்டு நான் எங்கள் வீட்டில் இருக்கிற நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். சில பேர் பச்சரிசி போடுவாங்க. நான் எங்கள் வீட்டில் இருக்கிற சாப்பாட்டு அரிசியை போட்டு சும்மா லைட்டாக அதையும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதையும் எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, அப்புறம் நாட்டு சக்கரை எடுத்துக்கிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு சக்கரை, பொட்டுக்கடலை, வறுத்தது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி எடுத்துகிட்டு தேங்காவை வந்து அந்த மேலே இருக்கிற இதெல்லாம் எடுத்து குடுமியெல்லாம் பிச்சு எடுத்துடலாம். ரெண்டு குச்சி வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் குச்சி வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. எங்கள் பாப்பா கேமராவை எடுக்க வந்தாங்க, செல்லு எடுக்க வந்தாங்க. அதில் வீடியோ தெரியுது அப்படிங்கிறதுனால நல்லா பிச்சு எடுத்துகிட்டு குச்சியை மட்டும் ரெண்டையும் ஒரே மாதிரி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸுக்கு. அது தேங்காய்க்குள்ளேயே போகலை. தேங்காய்க்குள்ளே போனாலும் தேங்காய் ஆட ஆரம்பிச்சிருச்சு. நான் தேங்காய் உரிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வேலையிலேருந்து வந்ததுக்கப்புறம் அந்த வேலையை அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. தேங்காய் உடச்சி தண்ணி தனியாக எடுத்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த தேங்காயெல்லாம் கீழே போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தேங்காய்க்கு மஞ்சள் தடவ ஆரம்பிச்சிட்டேன். அவர் தண்ணி எடுத்துகிட்டு இருந்தார். நான் தேங்காவுக்கு மஞ்சள் தடவலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா எங்கள் பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு, எங்கள் பாப்பா பிறந்தப்ப வந்து ஃபஸ்ட் டைமாக நாங்கள் தேங்காய் சுட்டோம். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷமாக நாங்கள் தேங்காவே சுடலை. ஒரு 4-5 வருஷம் ஆகிடுச்சு நாங்கள் தேங்காய் சுட்டு. ஆடி 1 நாங்கள் செலிப்ரேட் பண்ணவே மாட்டோம். அதனால் சரின்ட்டு போன வருஷம் கன்சீவாக இருந்தேன். அதுக்கப்புறமும் பண்ணலை. அதனால் சரி இந்த டைம் நம்ம செய்யலாம் அப்படின்னதுனால சரின்னு இந்த டைம் நாங்கள் தேங்காய் சுடுறோம். ஒரு சில பேர் ஆடி 18ல் தேங்காய் சுடுவாங்க. ஆடி மாதம் எப்போ வேணாலும் தேங்காய் சுட்டுக்கலாம் அப்படின்னு தான். அந்த அரைச்சி வச்ச பொருளெல்லாம் அந்த தேங்காய்க்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் போட்டிருக்கலாம் மாட்டுக்கு. நான் உள்ளே அந்த பொருளெல்லாம் போடும்போது தேங்காய் தண்ணி உள்ளே ஊற்றும் போது லைட்டாக அந்த மஞ்சள்லாம் லைட்டாக இதாக ஆரம்பிச்சிருச்சு. போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாகவே இல்லை. இது போடவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த தேங்காய்க்குள்ளே போடவே முடியல. ஒரு தேங்காயில் எப்படியோ நல்லபடியாக போட்டு முடிச்சாச்சு. அப்புறம் ரெண்டு தேங்காயில் ஒரு தேங்காயில் கரெக்டாக ஃபுல்லாக போட்டோம். இன்னொரு தேங்காயில் வந்து அந்த இது அரைச்சது வந்து இது வந்து பத்தலை. அதுக்கப்புறம் கடைசியாக ரெண்டு தேங்காயிலையும் நல்லபடியாக போட்டு குச்சியை கட் பண்ணி வச்சாச்சு. எங்கள்கிட்ட அடுப்பு இல்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இதிலே பண்ணிக்கிட்டோம், சிலிண்டர்லேயே நாங்கள் பண்ணிக்கிட்டோம். நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
தேங்காய் சுட்டு முடிச்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. இப்போ தேங்காய் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம்.
இது வந்து ரெண்டாவது தேங்காய். ஃபஸ்ட்டு தேங்காய் வந்து கட் பண்ணோம். அதில் வந்து நிறையா வந்து உள்ளே வந்து வச்சுருந்தோம். இதில் வந்து கம்மியாக தான் வச்சுருந்தோம். அது அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அரைச்சது எல்லாத்தையுமே இதில் போட்டோம். ஆனால் அதில் தான் அதிகமாக போட்ட மாட்டுக்கு.
கீழே வந்துச்சு.
இதில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு தேங்காயில் கட் பண்ணும்போது நிறையா இது போட்டிருந்தோம்.
ஃபஸ்ட்டு இதில் போடும்போது ஃபுல்லாக வந்துருச்சு. இந்த இது ஃபஸ்ட்டு செஞ்சது நாங்கள்.
செகண்ட் தேங்காயில் போட்டிருந்தும் போது கொஞ்சம் கம்மியாக போட்டோம்.
இதில் நிறையா வந்து உள்ளே போட்டது நிறையா போட்டோம். இது செகண்டாக போட்டது வந்து சரியாக நாங்கள் போடலையாட்டுக்கு.
இதில் நிறையா இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சுட்டு சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எப்படி தேங்காய் சுட்டிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.